Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம Parottaவும் emptysalnaவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு உள்ள மைதா மாவு எடுத்திருக்கேன். நம்ம கோதுமை மாவில் செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த கடையில் வாங்குகிற டேஸ்ட் வராது. அதனால் நான் எப்பயாவது ஒரு டைம் தானே செய்கிறேன்னு சொல்லிட்டு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அப்புறம் அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா அது எல்லா இடத்துலையும் சர்க்கரையும் உப்பும் மிக்ஸ் ஆகிற மாதிரி கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து 250 ml அளவு உள்ள கிளாஸு. இதில் வந்து நான் 3/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதிலே நமக்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி மிச்சமாகும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இது வந்து மைதா மாவு நம்ம கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நம்ம குக்கிங் ஆயில் இருக்குல்ல, ரீஃபைண்ட் ஆயில், அதை வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெய் சேர்த்து பிசையும் போது நமக்கு கையில் நல்லா ஒட்டாமல் வரும் மாவு. கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி, லூஸானா கொஞ்சம் ஹார்டாக இல்லாத மாதிரி கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சு எடுத்துகிட்டு மேலே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு ஒயிட் கிளாத் ஏதாவது இருந்ததுன்னா, கிச்சன் கிளாத் இருக்குல்ல, அதை போட்டு மூடி வச்சுங்க, ஈர துணியை வச்சு. அடுத்து ஒரு கிண்ணத்தில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 4 முந்திரி, நான் வந்து முழு முந்திரி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக நல்லா சூடாக இருக்கிற தண்ணி, சுடு தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றி நல்லா ஊற வச்சிடுங்க. அடுத்து ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. இப்போதைக்கு அடுப்பு பற்ற வைக்க வேணாம். வெறும் வாணல்லே ஒரு கட்டி பூண்டை, அடுத்து ஒரு 2 இன்ச்சு சைஸுக்கு உள்ள இஞ்சி, அடுத்து ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, ஒரு மராத்தி மூக்கு, ஒரு 2 துண்டு பட்டை, அப்புறம் ஒரு கொஞ்சம் சின்ன அளவுக்கு வந்து கல்பாசி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இது கூடவே முழு தனியாக இருந்தால் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்துட்டு தனியாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதை நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு குக்கரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வந்து 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாசி பூ, 3 கிராம்பு, அடுத்து பிரியாணி இலை, கல்பாசி, அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குங்க. நான் அதை காட்ட மறந்துட்டேன். எல்லாத்தையும் அந்த எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
அதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனாக வரைக்கும் வதங்கின பிறகு இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனி காரத்தூள், அடுத்து 1 ஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு நல்லா கலர் தரும். அப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதில் வந்து உப்பு போட்டு வதக்கினா கொஞ்சம் நல்லா வதங்கும். அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. தக்காளி நல்லா குழைய வெந்து போயிருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மூடி வச்சு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த வதங்கிட்டு இருக்க கேப்பில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து வச்சுருக்கோம்ல அந்த மசாலா, அது எல்லாத்தையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாகிற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறம் அதில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை எடுத்து சேர்த்துக்குங்க. அந்த மசாலா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. அது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் குக்கர் வெயிட்லாம் விசில்லாம் போட வேணாம், சும்மா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம வந்து இந்த முந்திரி கசகசா ஊற வச்சோம்னா அதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு அதை வந்து அந்த கொதிக்கிறதில் அதில் எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுட்டு நமக்கு வந்து இது திக்னஸ் ஆகும். அதனால தேவையான அளவுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துட்டு உப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மூடி வச்சு ஒரு 2 விசில் விட்டுடுங்க. அடுத்து நம்ம ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம்ல மைதா மாவு, அதை எடுத்து நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு நமக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி மாவை பிரித்து வச்சுக்கோங்க. ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வச்சுடுங்க.
எனக்கு வந்து ஒரு 9 Parotta வர அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்திருக்கேன். அது கடையில் கிடைக்கல, ரொம்ப பெருசாக இருக்குது, மீடியம் சைஸாக இருக்கும். அதை வந்து ஒரு என்கிட்ட வந்து கவுண்டர் டாப் வந்து அது சிமெண்ட்டில் போட்டது, அதனால் அதில் என்னால் பண்ண முடியாது. சப்பாத்தி கட்டி வந்து மரத்தில் செஞ்ச சப்பாத்தி கட்டி என்கிட்ட இருக்கிறதுனால அதுலேயும் ஆயில் தடவிட்டு பண்ண முடியாது. அதனால் நான் ஒரு பிளேட் இருந்துச்சு, ட்ரே, அதை வந்து எடுத்துக்கிட்டேன், சில்வர் ட்ரே. அதில் வந்து நல்லா கொஞ்சம் நைஸாக மெலிச அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு கத்தி எடுத்துக்கங்க. கொஞ்சம் இது மொக்கையான கத்தி தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நமக்கு அதை கோடு போட்டால் போதும். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக அதை கட் பண்ணிவிட்டு அது மேலே எண்ணெய் தடவிட்டு அதை நம்ம அப்படியே ஒன்று சேர்த்து ரோல் மாதிரி பண்ணிவிட்டு அதை அப்படியே சுருட்டிட்டு அப்படியே நம்ம கையாலே ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். நம்ம கட்டையை வச்சுலாம் தேய்த்த வேணாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு தீத்திடுங்க. அடுத்து ஒரு தோசைக்கல் எடுத்துகிட்டு அதில் நல்லா எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் அப்படியே ஊற்றி விட்டுடுங்க. அதில் வந்து நம்ம தீத்தி வச்சுருக்கோம்ல மைதா மாவை, அதை எடுத்து அந்த Parotta அதை எடுத்து போட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். அதே மாதிரி மிச்சம் இருக்கிற எல்லா உருண்டையும் அந்த மாவையும் எடுத்து இது போல் நல்லா மெலிசாக தீத்தி தீத்தி அதை கத்தியால் நல்லா கோடு போட்டு அதை அப்படியே சுருட்டி எடுத்து Parotta போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி இருந்தது, அடுத்தது கொஞ்சம் நல்லா அழகாக வந்தது. ஷேப் வரல ஃபஸ்ட்டு வந்தது, அடுத்து வரதுல நல்லா ஷேப்பாக அழகாக வந்துடுச்சு. என்ன Parotta சாப்பிட ஆசையாக இருக்குது, ஆனால் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை. கடைக்கு போகவும் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. எல்லாம் ஜென்ஸாக தானே இருப்பாங்க மேக்ஸிமம் Parotta கடையில். அதனால தான் சரி நானே பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். பாப்பா அம்மா கடையில் வாங்குறத விட இது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா. ஏன்னா கடையில் வாங்குறத salna ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. அவ்வளோதாங்க. ஒரு 2-3 Parotta அப்படியே போட்டு போட்டு எடுத்துருங்க. ஒரு 3 3 போட்டு எடுத்துட்டா கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிஞ்சிடும்.
என்னென்னா அந்த நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மாவு மேலே நம்ம எண்ணெய் தடவி அந்த லேயர் லேயராக கட் பண்ணி பண்ணும்போது தான் நமக்கு அந்த Parotta லேயர் லேயராக கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு எண்ணெய் தடவும் பண்ணிவிட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு போயிடும், நமக்கு அந்த லேயர் கிடைக்காது. அதனால் எண்ணெய் தடவி பண்ணிவிடுங்க. நம்ம 2 விசில் வச்சுருந்தோம்ல salna, அது வந்து 2 விசில் வந்து நல்லா அந்த விசில் அடங்கியதும் அதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், salna நமக்கு ரெடி ஆகிடுச்சு. Parotta வந்து ஒரு 2-3 போட்டு எடுத்ததுக்கப்புறம் அது வந்து நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா அடித்து விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு அந்த லேயர் பிரிஞ்சு நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். பாருங்கள் நமக்கு Parotta எப்படி நல்லா லேயராக கிடச்சிருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு, நிஜமாவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இது வந்து நல்லா ஊற வச்சுட்டு பாப்பாவுக்கு நானே ஊட்டி விட்டுட்டேன். பெரிய பிள்ளைக்கு மட்டும் இப்போ எடுத்து கொடுத்தேன், அவங்க தனியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சின்னவங்களுக்கு நான் தான் அவங்களுக்கு குட்டி குட்டியாக போட்டு ஊற வச்சுட்டு ஊட்டி விட்டேன். அதனால் இப்போ அவங்க வீடியோவில் இல்லை, பெரியவங்க மட்டும்தான் இருக்காங்க. இது நானுமே ஏதோ யூடியூப் சேனல் பார்த்து தான் செஞ்சேன். எப்படின்னா நான் நிறைய ரெசிபி ட்ரை பண்ணுவேன். எனக்கு எது நல்லா வருதோ அது ஒரு டைரி வச்சுருக்கேன், அதில் எழுதி வச்சுடுவேன்.
நல்லாக்கா சாஃப்டாக இருக்க Parotta.
அது நல்லா வர்றது மட்டும் செய்வேன். நிறைய ஃப்ளாப் ஆகிருக்கு. அதனால் இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.